கரியனுடைய அந்த போர் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து நினைக்கிறேன். அந்த நிச்சயமாக நமக்குள்ள நிறைய கரியன்கள் இருக்கிறாங்க. அந்த கரியனா தான் அண்ணன் தொல் திருமாவளவன் நான் வந்து பார்க்குறேன். வந்து ஒரு சினிமா அப்படின்ற இடத்துல இருந்து நாம் வந்து இயங்குறோம். ஸோ எனக்கு சில என்ன சொல்கிறது, ஒரு விருப்பங்கள் இருக்குது, எனக்கு சில ஏக்கங்கள் இருக்குது. என்னுடைய கலையின் வழியாக நான் யார் என்பதை அறிந்து கொண்டேன், என்னோட கலையின் வழியாக நான் யார் என்பதை சொல்லணும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. தன்னை ஒப்புவித்தல் இருக்குதுல்ல, தன்னுடைய மக்களுக்காக, தன்னுடைய இனத்துக்காக, தன்னுடைய மக்களுக்கு எந்த விதையும் யோசிக்காம தன்னை ஒப்புவிக்கிறது இருக்குல்ல, அந்த ஒப்புவித்தல் வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். அந்த பொறாமை வந்து அண்ணன் கிட்ட நான் எப்பவுமே வந்து எனக்கு வந்து இருக்கு. இப்போ அந்த எருமை மரம் அந்த டைட்டிலை பற்றியும் எருமை பற்றியும் இங்கே முன்வைக்கப்பட்ட அந்த வார்த்தைகள் அண்ட் வந்து அதோட என்ன சொல்கிறது, அதோட குறியீட்டுத்தன்மை, அதோட பலம் அண்ட் வந்து அதோட அரசியல் பின்புலம், அதை பற்றியெல்லாம் வந்து பயங்கர சூப்பராக வந்து பேசி முடிச்சிருக்காங்க. அந்த வகையில் வந்து எருமை மரம் உண்மையிலேயே முழுசாக நான் படித்து முடித்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கரியினுடைய அந்த போர் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து நினைக்கிறேன். அந்த நிச்சயமாக நமக்குள்ள நிறைய கரியன்கள் இருக்கிறாங்க. அந்த கரியனா தான் அண்ணன் தொல் திருமாவளவன் நான் வந்து பார்க்குறேன். அந்த டே டு டே லைஃப்பை தன்னுடைய மக்களுக்காகவே வந்து கொடுத்துட்டு, மக்களுக்காகவே பேசிக்கிட்டு, மக்களுக்காக வந்து சிந்திச்சுக்கிட்டு, மக்களுடைய நலன்களை பற்றி யோசிச்சுட்டு, மக் தன்னுடைய நலனை பற்றியும் பாராமல் அவர் வந்து இருந்துட்டு இருக்கிறது இருக்குல்ல, நம்மளுடைய நிகழ்காலத்தில் நின்றுட்டு இருக்கிற ஒரு கரியனா அண்ணனை பார்க்குறப்போ வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நான் எப்பவுமே வந்து அவர் மேலே வந்து ஒரு பொறாமை கூட உண்டு எனக்கு. ஏன்னா நான் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் லைஃப் ஸ்டைல் வாழ்கிறேன். நான் வந்து ஒரு இலக்கிய களத்துலேருந்து வர்றது, அப்புறம் வந்து ஒரு சினிமா அப்படின்ற இடத்துலேருந்து நாம் வந்து இயங்குறோம். ஸோ எனக்கு சில என்ன சொல்கிறது, ஒரு விருப்பங்கள் இருக்குது, எனக்கு சில ஏக்கங்கள் இருக்குது. என்னுடைய கலையின் வழியாக நான் யார் என்பதை அறிந்து கொண்டேன், என்னோட கலையின் வழியாக நான் யார் என்பதை சொல்லணும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஸோ கலைகள் மீது, கலைகளிலிருந்து என்னுடைய பண்பாட்டை மீட்டெடுப்பதற்கான ஒரு வேலையை நான் செய்யணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த இடத்துலேருந்து நான் ஒரு டிஃப்ரெண்ட் லைஃப் ஸ்டைல்லேருந்து வரேன். அப்புறம் வந்து என்னுடைய நோக்கங்களும் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது நோக்கம் ஒன்றா இருந்தாலுமே செயல்பாடு வேற ஒன்றா, செயல்பாடு வந்து அதோட வடிவம் வேற ஒன்றா இருக்குது. ஆனால் அண்ணன் தொல் திருமா திருமாவளவன் அவர்கள் தேர்ந்தெடுத்த அந்த செயல் வடிவம் இருக்குல்ல, தன்னை ஒப்புவித்தல் இருக்குதுல்ல, தன்னுடைய மக்களுக்காக, தன்னுடைய இனத்துக்காக, தன்னுடைய மக்களுக்கு எந்த விதையும் யோசிக்காம தன்னை ஒப்புவிக்கிறது இருக்குல்ல, அந்த ஒப்புவித்தல் வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். அந்த பொறாமை வந்து அண்ணன் கிட்ட நான் எப்பவுமே வந்து எனக்கு வந்து இருக்கு. இது வந்து ரொம்ப அசாத்தியமானது, இது எல்லாராலையும் அதை செய்ய முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்ததுனால தான் இப்போ வெல்லும் ஜனநாயகம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நிகழ்த்தி பல லட்சம் உண்மையிலே வந்து ஆஹ் இந்தியாவே அசந்து போற அளவுக்கு அவ்வளவு இளைஞர்களை ஒன்று திரட்டி அந்த விஷயம் நம்ம பார்க்குறப்பவே நமக்கே ஒரு எழுச்சி வருது. என்ன சொல்றது, அன்பும் அந்த மன உறுதியும் தான் வந்து அண்ணனை இந்த இடத்துல வந்து நிறுத்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னா, இதோட சேர்ந்து அண்ணன் எடுத்திருக்க இன்னொரு முடிவு வந்து பானை சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிடுவோம் அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன். இந்த இந்த போராட்டத்தின் விளைவு அப்படின்றது வந்து பலன் பலன் அப்படின்றது வந்து மெட்டீரியலைஸ்டு கிடையாது. ஒரு பொருளை வந்து எடுத்து உபயோகிக்கிறது இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நம்மளுடைய மூளையில் நமக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு ஒரு படிப்பை வந்து கொடுத்துருக்க. நம்ம மூளையில் நீ வந்து அடிமை, நீ வந்து இங்கிருந்து வந்திருக்கிற, உனக்கு வந்து கல்ச்சுரல் லெஸ்ஸு, உன்கிட்ட பண்பாடு இல்லை, உன்னுடைய உன்னுடைய பழக்க வழக்கங்கள் வந்து இங்கே வந்து பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்குது, உன்னுடைய பழக்க வழக்கங்கள் என்பது ஒரு தீட்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மூளையில் ஏற்றுக்கொள்ள ஏற்றி வைக்கப்பட்டிருந்த கருத்தை எதிர்க்கிறது அப்படின்றது இல்லை. அதுதான் வந்து நம்முடைய மிகப்பெரிய ஃபைட்டாக இருக்குது. பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கல்ச்சர் என்பது சாதியாக இருக்குது, வர்ணமாக இருக்குது, பாகுபாடாக இருக்குது. ஸோ அந்த பாகுபாட்டை எதிர்க்கிற ஒரு பண்பாட்டின் வழியே என்னுடைய கல்ச்சர் இருக்கு. என்னுடைய கல்ச்சர் என்பது இந்த பண்பாட்டை, இந்த சாதியா பிரிந்திருக்கிற, இந்த மதமா பிரிந்திருக்கிற, பாகுபாடா இருக்கிற வர்ண வேறுபாடுக்குள் அதை அக்செப்ட் பண்ணப்பட்டு வாழ்கிற ஊரின்ற நிலத்திலிருந்து வேறுபட்டு இருக்கிற சாதியை எதிர்க்கிற ஒரு பண்பாட்டு வடிவத்தோடு ஒரு மொழியோடு இருக்கிற என்னுடைய குரல் நிச்சயமாக இது தனித்து தான் இருக்கும். இந்த தனித்த குரலை நீங்கள் நீங்கள் வந்து இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய தேவை இருக்குது, அதோட காலம் இருக்குது. இந்த தனித்த குரலை அதோட அடையாளத்தோடய புரிஞ்சுக்குங்கன்னு நான் சொல்கிறேன்.